நாடாளுமன்ற பொதுத் தேர்தலையொட்டி தமிழக முதல்வர், நமது இந்தியா கூட்டணியின் மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியின் தலைவர் அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்கள் சூறாவளி சுற்றுப்பயணம் செய்து அனைத்து வேட்பாளர்களுக்கும் வாக்குகளை சேகரித்தார். சிதம்பரம் தொகுதியிலும் வாக்கு சேகரித்தார். அதனையொட்டி மாண்புமிகு முதல்வர் அவர்களை நேரிலே சந்தித்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே நன்றியை தெரிவித்தோம். அதேபோல விழுப்புரம் தொகுதியிலும் மாண்புமிகு முதல்வர் அவர்கள் வாக்கு சேகரிப்பு பணியில் ஈடுபட்டார். எனவே இரண்டு வேட்பாளர்களும் இன்றைக்கு முதல்வரை சந்தித்து எங்கள் நன்றியை தெரிவித்தோம். தமிழ்நாடு முழுவதும் திமுக கூட்டணிக்கு ஆதரவாக மக்கள் வாக்களித்துள்ளனர் என்று பெரிதும் நம்புகிறோம். திமுக கூட்டணி நாற்பதுக்கு நாற்பது வெற்றி பெறும். இந்த வெற்றி அகில இந்திய அளவில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று நம்புகிறேன். எனவே அகில இந்திய அளவிலும் இந்தியா கூட்டணிக்கு ஆதரவான சூழல் உருவாகும் என்ற நம்பிக்கை உள்ளது.